தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் ரமலான் சலாம் கொடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை ரமலான் பெருநாள் கொண்டாடப்படும் என தூத்துக்குடி மாவட்ட அரசு ஹாஜி பி முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்களின் முக்கிய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ரமலான் மாதத்தில் நோன்பிருப்பதாகும். கடந்த பன்னெண்டாம் தேதி துவங்கி வருகின்ற மாதம் பன்னெண்டாம் தேதி வரை அதாவது முப்பது நாட்கள் நோன்பு கடைபிடிக்கப்பட்டு வருகின்றனர். இஸ்லாமியர்களின் நோன்பு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பிருந்து சூரியன் மறையும் வரை உணவு, தண்ணீர் எதுவும் உட்கொள்ளாமல் நோன்பு கடைபிடித்தனர். இரவில் இறை வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று இரவு தராவிக் தொழுகை நிறைவு பெற்றவுடன் ரமலானை இஸ்லாமியர்கள் சலாம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு ஒருவர் தனது சலாமை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், இமாம் சதக்கத்துல்லா, ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரைக்கார், துணைத் தலைவர் சிராஜுதீன், செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், பொருளாளர் மூஷா, நிர்வாக சபை உறுப்பினர் பாதுஷா சஹர் கமிட்டி துணைச் செயலாளருமான முகமது உவைஸ் மற்றும் திரேஸ்புரம் மீராசா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை இரவு பிறை தென்படாத காரணத்தால் வருகின்ற வியாழக்கிழமை அன்று ரமலான் பெருநாள் கொண்டாடப்படும் என தூத்துக்குடி மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم. السلام عليك يا شهر رمضان. أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي، يا حبيبي يا محمد، يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد، يا إمام القبلتين، وجهك يسعى يا كريم الوالدين، أو أصحاب المبارك وردنا يوم النشور، أنت غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المصابي ومقيل العثرات، يا ولي الحسنات، يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي واعف لي عن سيئاتي، عالم سر وأخفى مستجيب الدعوات، ربي ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل وسلم.
السلام عليكم يا شهر رمضان. السلام عليكم يا شهر رمضان. السلام عليكم يا شهر رمضان. السلام عليكم يا صلاة التراويح. الحمد.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.